Hello people, welcome back to our channel. Okay, இப்போ வந்து புக்கெட்லேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. கம்ப்ளீட்லி பீச்சஸ் அண்டு டோட்டலாக அந்த sunset vibe and party vibes எல்லாமே கலந்த மாதிரி இருக்கிறது ஒரு இதை முடிச்சுட்டு டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஆப்போசிட் ஆஃப் சிட்டி வைப்ஸுக்கு மாற போகிறோம். அதுக்கு முன்னாடி பைக் வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணணும். பைக் ரிட்டர்ன் வந்து நம்ம ஏர்போர்ட் பக்கத்தில் பண்ணதுனால அதுவுமே பிரச்சனை இல்லை. டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸும் அதே ஏர்போர்ட் தான். அங்கே இருக்க ஒரே ஒரு ஏர்போர்ட்டுங்கிறதுனால அங்கே அதுக்கு பக்கத்துலேயே பைக் ரெண்டல்ஸ் எடுத்திருந்த மாதிரி முன்னாடி சொல்லியிருப்பேன். இப்போ பைக் ரெண்டல் விட்டுட்டு ஃப்ளைட் ஏறணும். அதுக்கு முன்னாடி என்னென்னா, நாங்கள் ஓல்டு புக்கெட் டவுன் போனப்போ கொஞ்சம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சுது. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, கடைசி நாளுங்கிறதுனால கொஞ்சம் ஏர்லியாக வேக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் ஓல்டு புக்கெட் டவுன் போயிட்டு ஓல்டு புக்கெட் டவுனில் என்னென்னலாம் மிஸ் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் சில இடத்துக்கு போகிற இடத்துக்குலாம் போயிட்டு கொஞ்சம் வீடியோ ஷார்ட்ஸ் நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் நான் போடுறேன். அது அங்கெல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி திரும்பியும் இங்கேயே போயிட்டோம். லைக் புக்கெட் ஏர்போர்ட் போயிட்டோம். புக்கெட் ஏர்போர்ட் பக்கத்தில் அந்த ரெண்டல்ஸில் பைக் விட்டுட்டு முன்னாடி கொடுத்த 4000 ருபீஸ் டெபாசிட்டை வாங்கிட்டோம். லைக் 1000 எடுத்துட்டாங்க ரெண்டல்ஸ் கணக்கு இருக்கிறதுனால. அப்போ என்ன பண்ணோம்னா, அங்கேருந்து பேங்காக்கு எங்களுக்கு ஃப்ளைட் லைக் 11 அந்த 12 ரேஞ்சுக்கு ஒரு ஃப்ளைட்டு, அதுவுமே ஏர் ஏஷியா ஃப்ளைட் தான். Flight journey was also super. அங்கேருந்து பேங்காக் வந்து 2 hours something, அந்த 2 hours to 3 hours range. Once நாங்கள் ஃப்ளைட் ஏறி அங்கே போனப்போ 2 ஹவர்ஸில் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் பேங்காக்கில் ஸ்டே பண்ணுற பிளான் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா பட்டாயா பிளான் போட்டிருந்தோம். அதனால் என்ன பண்ணுறோன்னா, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பைக் ரெண்டல்ஸை வந்து நான் ஊர்லேயே டிசைட் பண்ணிட்டேன். சில கம்பெனிஸ்லாம் பேசி அதெல்லாம் ட்ரை பண்ணேன். ஏன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா பேங்காக்கில் வந்து சீப்பான பைக் ரெண்டல்ஸ் இருந்துமே எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா பேங்காக்கில் வந்து சாங்ரான் ஃபெஸ்டிவல்னு ஒன்று நடக்குது. அதுக்காக தான் நாங்கள் மெயினாக போனதே பேங்காக்கில். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நிறையா கேட்டு பார்த்துட்டு ஒருத்தவங்க பட்ஜெட் ரேட்டில் ஒருத்தவங்க சொன்னாங்க, எம்எம் மோட்டர் வெஹிக்கல்ஸ் ரெண்டல்ஸ்னு. அவங்களோட தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 டேஸ்க்கு 1500 அந்த ரேஞ்சு, 1200 to 1300 அந்த ரேஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சு ரெண்டல் சார்ஜ் பண்ணாங்க. சேம் ஆஸ் 4000 டெபாசிட். அவங்க நாங்கள் எவ்வளோ பார்கெயின் பண்ணி அவங்கள குறைக்கல. பட் ஆனால் வண்டி நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி வண்டி எடுக்கும்போது 2 மெம்பர்ஸ் போகிறீங்கன்னா 150 cc எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம் பிக்கப் கிடைக்கிறதுக்காக நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் ஒன்ஸ் பேங்காக் ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, மெட்ரோ எடுத்துகிட்டு அந்த பைக் ரெண்டல்ஸ் இருக்க ஏரியாவுக்கு போயிட்டோம். அந்த பைக் ரெண்டல்ஸ் இருக்க ஏரியா பேர் வந்து ராம் காங் ஹியாங். அது வந்து எனக்கு ப்ரொனன்சியேஷன் ஒழுங்காக வரல. நான் அது வந்து அந்த ஏரியா பேர் வந்து கீழே போடுறேன். ஒன்ஸ் நாங்கள் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த பைக் ரெண்டல்ஸ் 2 கிலோமீட்டருங்கிறனால என்ன பண்ணிட்டோம்னா, நானும் என் ஃப்ரெண்டு தனித்தனி கிராப் மோட்டார் டாக்ஸி ஆர்டர் பண்ணி அங்கேருந்து நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ஒன்ஸ் வழக்கம் போல் அந்த டெபாசிட் அவங்கள நம்மளோட வெரிஃபிகேஷனுக்காக அவங்க டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணுறது அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து பட்டாயா கிளம்பிட்டோம். அந்த எம்ஆர் மோட்டார் ரெண்டல்ஸ்லேருந்து பட்டாயா கிளம்பிட்டோம். நியர்லி 136 கிலோமீட்டர்ஸ். நாங்கள் வந்து 6 to 7 அந்த ரேஞ்சில் ரீச் ஆனோம். பட் போய் சேர்ந்தது வந்து 8:30 அந்த ரேஞ்ச் ஆயிருச்சு. ஒன்ஸ் நாங்கள் பட்டாயா ரீச் பண்ணதுக்கப்புறம் FX hotel பட்டாயான்னு ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம். லைக் அது வந்து பார்த்தீங்கன்னா 763 ருபீஸ் ஆச்சு. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி புக்கெட்டில் வந்து நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம்ல, கியூ விட்ரி பட்டாங், அது வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு ஆளுக்கு 2000 ருபீஸ் ஆச்சு. அது ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. ஹோட்டலும் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் ஸ்கை ஸ்கேனரில் புக் பண்ணது தான் இந்த ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா FX hotel Pattaya with swimming பூலோடு இருந்துச்சு. ஒரு நைட்டுக்கு தான் போட்டிருந்தோம். பெர் பர்சனுக்கு 763 ருபீஸ் ஆச்சு. அப்போ ஒன்ஸ் நாங்கள் அதே போல் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி நைட் எங்கே போனோம்னா வாக்கிங் ஸ்ட்ரீட் போனோம். பட்டாயாலே ஃபேமஸான வாக்கிங் ஸ்ட்ரீட் போனோம். வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் போயிட்டு சும்மா பார்த்தோம். லைக் அதே பங்களா ஸ்ட்ரீட்டில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் this time என்ன இருந்தாங்கன்னா லாட் ஆஃப் இந்தியன்ஸ் இருந்தாங்க. ப்ளஸ் பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. முன்னாடி பார்த்த பப்ஸுக்கும் இந்த பப்ஸுக்கும் வந்து ரொம்ப ஹைஃபையாக கட்டியிருந்தாங்க. லைக் உங்களுக்கே தெரியும் அந்த இமேஜினேஷன் எப்படி இருக்குன்னு. அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் போனால் நிறையா அந்த பப்ஸ் அவங்க நிறைய பேர் வந்து இன்வைட் பண்ணுவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு. நாங்கள் அது எதுவுமே போகல. பட் ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வெளியிருந்தே பார்த்தாலே என்ன நடக்குதுன்னு தெரியும். நீங்கள் சப்போஸ் விருப்பம் இருந்துச்சுன்னா எதில் வந்து ஸ்கேம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகலாம். அவங்க முதல்ல வந்து நல்லா பேசி உங்களுக்கு இது ஃப்ரீயாக அது ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லிட்டு தருவாங்க. பட் ஆனால் கடைசியில் நீங்கள் ஒரு ட்ரிங்க் உங்களை வாங்க வச்சு ஒரு 1000 பாட் பே பண்ணுற மாதிரி வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் முன்னாடியே எந்த பப்புக்கு போகிறீங்களோ அந்த பப்போட ரிவ்யூஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு அதை போங்க. ஒன்ஸ் நாங்கள் அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு பட்டாயோட அந்த மவுண்டெயினில் அந்த பட்டாயா சிட்டின்னு எழுதிருப்பாங்களோ அதை போய் விசிட் பண்ணோம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் ரொம்ப காமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்லேயே நிறையா க்ரௌட் இருந்ததுனால அந்த சைடில் எதுவும் பெருசாக கூட்டம் இல்லை. ஒன்ஸ் நாங்கள் சாப்பிட போகலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து ட்ரீ டவுன் பட்டாயான்னு ஒரு ஏரியா இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே சில நார்மல் பப்ஸ் மாதிரி இருக்கும். பட் ஆனால் பப் கிடையாது. Like open themed restaurant மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு ஃபுட் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வர வழியில் 7-Elevenல சும்மா ஃப்ரூட்ஸ் வாங்கினோம். அப்போ நாங்கள் ஃப்ரூட்ஸில் அந்த கோவா ட்ரை பண்ணியிருந்தோம். பட்டாயா கோவா, அந்த தாய்லாந்து கோவா சரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா அந்த கோவாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நாங்கள் அதை சீக்கிரம் முடிச்சுட்டு ரூமுக்கு ஒரு 11 o'clock night 11 o'clock 11 to 12:30 அந்த ரேஞ்சுக்கு போனோம்.